மாண்புமிகு துணை முதலமைச்சர் பிறந்தநாள் விழா வைத்தியநாதபுரம் ஊராட்சியில் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் மாண்புமிகு அமைச்சர் சி வே கணேசன் வழங்கினார். கடலூர் மேற்கு மாவட்டம் திட்டக்குடி சட்டமன்ற தொகுதி மங்களூர் கிழக்கு ஒன்றியம் வைத்தியநாதபுரம் கிராமத்தில் நடைபெற்ற கழக இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளை கொண்டாடும் விதமாக கழக கடலூர் மேற்கு மாவட்ட செயலாளர் மாண்புமிகு தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி வே கணேசன் அவர்கள் தலைமையில் பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இதில் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் தமிழ்நாடு அரசின் சிறப்பு திட்டங்களை எடுத்துரைத்தும் வைத்தியநாதபுரம் ஊராட்சிக்கு செய்த சிறப்பு திட்டங்களை எடுத்துரைத்தும் பேசினார். இதில் ஏராளமான பொதுமக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்பித்தார். இந்நிகழ்வில் துறை சார்ந்த அரசு அதிகாரிகள் மற்றும் கழக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டு இந்நிகழ்ச்சியை சிறப்பு.
நம்ம ஆள் வந்துருங்க, வாங்க, இப்படி வந்துருங்க, இங்கே வந்துருங்க, உள்ள வந்துருங்க. துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் தமிழகத்தில் ஒரு நல்லாட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவருடைய வழிகாட்டுதல் அடிப்படையில் இன்றைய தினம் வைத்தியநாதம் கிராமத்தில் உங்களை எல்லாம் சந்தி பதினேழு லட்சம் ஒரு வேலையும் சற்றேற ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு பணிகள் விரைவிலே நடக்கும் என்று கூட வீடியோ வந்திருக்காரு, சொல்றாரு. அந்த பணிகளை விரைவாக செய்து முடிக்க வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். நம்ம முதலமைச்சர் வந்து ஆட்சி பொறுப்பேற்று நாலரை நாலே முக்கால் வருஷம் ஆச்சு. எங்கேயாவது மழை இல்லைன்னு சொல்ல முடியுமா? நம்ம ஊர்லன்னு இல்லை, தமிழ்நாட்டில் எங்கே பார்த்தாலும் மழை பெஞ்சு நல்லா. நம்ம வெள்ளாத்தே தண்ணி ஓடுது பாருங்க. இப்போ பல வருஷம் தண்ணியாக ஓடாது. மாசி மாதத்துக்கு போனால் தண்ணி இருக்காது. காலையில் பள்ளிக்கூடம் போகிற பிள்ளைங்களுக்கு காலை சாப்பாடு போட சொல்லியிருக்காரு. கல்லூரியில் படிக்கிற குழந்தைகளுக்கு பொம்பளை பிள்ளைங்கன்னா மாதம் ஆயிரம் கொடுக்க சொல்லியிருக்காரு. தம்பிங்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபா கொடுக்க சொல்லியிருக்காரு. நடக்க முடியல, கால் வரல, சக்கரை நோயால் கட்டாகி போச்சு, எழுபது வயசாகி நடக்க முடியலன்னா அவங்க வீட்டிலே கொண்டு அரிசி சக்கரைலாம் கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இப்படி ஒரு நல்லாட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் பணம் நம்ம தொகுதியில் ஐம்பத்தஞ்சாயிரம் பேர் கொடுக்குறாரு.